நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக சென்னையில் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் தொடங்கியது. இது பற்றி மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் சண்முகப்பிரியன். சண்முகப்பிரியன், இந்த ஆலோசனை கூட்டத்தில் எந்தெந்த கட்சிகள் கலந்து கொண்டிருக்காங்க, என்ன மாதிரியான ஆலோசனை நடைபெற்று வருகிறது?
நாடாளுமன்ற தேர்தலுக்கான முன்னேற்பாடு பணிகள் என்பது மிகவும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக மார்ச் 2ஆம் வாரத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதியை தலைமை தேர்தல் ஆணையம் வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிய வருகிறது. அதை முன்னிட்டே தற்போது தேர்தலுக்கான முன்னேற்பாடு பணிகள் தொடர்பாக சென்னையில் 2 நாட்கள் ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்துடைய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் அவர் தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த 2 நாள் ஆலோசனை கூட்டத்தில் தேர்தலுக்கான முன்னேற்பாடு பணிகள் குறித்து ஒருங்கிணைந்த ஆலோசனை என்பது நடைபெற இருக்கிறது. குறிப்பாக முதல் கட்டமாக இன்றைய தினம் தற்போது அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடனான ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. ராஜீவ்குமார் அவருடைய தலைமையிலும் அதே போன்று தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு ஆகியோர் முன்னிலையிலும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகளுக்கான ஆலோசனை கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி, இந்திய தேசிய காங்கிரஸ் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, திமுக, அதிமுக, பகுஜன் சமாஜ், ஆம் ஆத்மி உள்ளிட்ட 10 கட்சிகளுடைய பிரதிநிதிகள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்று தேர்தல் தொடர்பான கருத்துக்களையும் கட்சிகள் எதிர்பார்க்கக்கூடிய கோரிக்கைகளையும் முன்வைக்க இருப்பதாக தெரிய வருகிறது. சரியாக 10 மணிக்கு தொடங்கி 11:30 மணி வரை இந்த ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. அதிலும் ஒவ்வொரு கட்சிக்கும் அதிகபட்சம் 10 நிமிடம் வரை தங்களுடைய கோரிக்கைகளையும் கருத்துக்களையும் முன்வைப்பதற்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக தேர்தல் ஆணையம் தரப்பிலிருந்து கட்சிகள் பிரதிநிதிகளிடமும் பல்வேறு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட இருக்கின்றன. அதிலும் தேர்தல் தேதி அறிவித்த பின்னர் இந்த மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் என சொல்லக்கூடிய தேர்தல் நடத்தை விதிகளை கட்சிகள் எவ்வாறு பின்பற்ற வேண்டும், அனைத்து கட்சிகளும் இந்த தேர்தலுக்காக எவ்வாறு ஒத்துழைப்பை வழங்கிட வேண்டும், விதிகளை எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும், விதிகளை எது போன்ற விதிகளை மீறக்கூடாது, கட்டாயம் பின்பற்ற வேண்டிய விதிகள் எவை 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 என்பது குறித்த அறிவுறுத்தல்கள் கட்சிகளுக்கு பிரதிநிதிகளிடம் வழங்கப்பட இருக்கின்றன. மேலும் இந்த தேர்தல் நடத்துவது தொடர்பாக முன்னேற்பாடுகள் குறித்தும் அடுத்த தேர்தல் நடத்துவது, வாக்கு எண்ணிக்கை, வாக்குப்பதிவு உள்ளிட்ட நடைமுறைகளின் போது தேர்தல் ஆணையம் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகளில் மாற்று கருத்துக்கள் அல்லது கோரிக்கைகள் ஏதேனும் இருந்தால் அவற்றை இந்த ஆலோசனை கூட்டத்தின் போதுதான் பிரதிநிதிகள் தலைமை தேர்தல் அதிகாரியிடம் நேரடியாக முன்வைப்பதற்கான வாய்ப்புகள் என்பது அமைந்திருக்கிறது. இவ்வாறாக தற்போது நடைபெறக்கூடிய கூட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகள் இந்த தேர்தல் தொடர்பான கருத்துக்களையும் கோரிக்கைகளையும் முன்வைக்க இருக்காங்க. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு இன்றைய தினம் பிற்பகல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுடைய தேர்தல் அலுவலர்கள் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களுடனான ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. மாவட்ட ரீதியாக எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகள், குறிப்பாக இந்த வாக்குச்சாவடி மையங்கள் அதே அமைத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள், பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் இதர தேர்தல் பணிகள் குறித்தான ஆலோசனைகளும் கருத்துக்களும் பரிமாற்றம் செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக நாளைய தினமும் தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளுடனான ஆலோசனை கூட்டத்திற்கு ராஜகுமார் திட்டமிட்டிருக்கிறார். இவ்வாறாக இந்த 2 நாட்களும் மக்களவை தேர்தலுக்கான முன்னேற்பாடு பணிகள் குறித்த முக்கியமான ஆலோசனை மற்றும் ஆய்வுக் கூட்டம் என்பது சென்னையில் நடைபெற இருப்பது குறிப்பிடத்தக்கது.
சண்முகப்பிரியன், வாக்குப்பதிவு எந்திரங்கள் தொடர்பாக தொடர்ந்து பல கட்சிகள் சந்தேகங்களை எழுப்பி வருகின்றன. இந்த ஆலோசனை கூட்டத்தில் அது தொடர்பான கோரிக்கையோ அல்லது சந்தேகங்களோ முன்வைக்கப்பட வாய்ப்புகள் இருக்கா சண்முகப்பிரியன்?
குறிப்பாக இந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள், அதே போன்று வாக்குச்சாவடி மையங்கள் மற்றும் தேர்தலுக்கான முன்னேற்பாடு பணிகள் என்பது தொடர்ச்சியாக அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய தேர்தல் அலுவலர்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இருந்த போதிலும் பல்வேறு விஷயங்கள் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் சார்பிலிருந்து கோரிக்கையாக முன்வைக்க திட்டமிடப்பட்டிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக அந்த வாக்குப்பதிவு நடைபெறக்கூடிய அன்றைய தினம் எந்த ஒரு முறைகேடும் நடைபெறாத வண்ணம் தேர்தல் என்பது சுமூகமாக நடைபெறக்கூடிய வகையில் இந்த திட்டமிடல்கள் என்பது இருக்க வேண்டும். அதிலும் வாக்குச்சாவடியில் இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு அம்சங்கள், சிசிடிவி கேமராக்கள் பொருத்தி கண்காணிப்பது, அதே போன்று கட்டுப்பாட்டு அறை அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளும் இந்த தேர்தல் தொடர்பாக அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் தேர்தல் ஆணையரிடம் முன்வைக்க திட்டமிட்டிருக்காங்க. ஏற்கனவே வாக்குப்பதிவு எந்திரங்கள் தொடர்பான சந்தேகங்களை சில கட்சிகள் தொடர்ச்சியாக எழுந்த வண்ணம் இருக்கின்றன. இதையொட்டி தான் இந்த தேர்தலுக்கு முன்னதாகவே இந்த ரேண்டம் செக்கிங் என சொல்லக்கூடிய வாக்குப்பதிவு எந்திரங்களுக்கான முன் சோதனைகள் என்பது நடைபெறுவது நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயம். ஏற்கனவே ஒரு கட்ட சோதனைகள் என்பது அந்தந்த தேர்தல் அலுவலர்களுடைய முன்னிலையில் நடைபெற்றிருக்கக்கூடிய சூழல்ல அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் பிரதிநிதிகள் முன்னிலையில் இறுதிக்கட்ட ஒரு சோதனை என்பது நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த சோதனையை விரைந்து மேற்கொள்ள வேண்டும் என்பது அரசியல் கட்சி பிரதிநிதிகள் முன்வைக்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் மாநிலங்களுக்கு உட்பட்ட அனைத்து மாவட்டங்களிலும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் எந்த அளவுக்கு மேற்கொள்ள வேண்டும், அனைத்து கட்சிகளுடைய அந்த எதிர்பார்ப்புக்கு ஏற்ப மக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாத வகையிலும் முறையான தேர்தல் முறைகேடின்றி நடைபெற வேண்டும் என்ற அடிப்படையிலும் இந்த பாதுகாப்பு அம்சங்கள் உறுதி செய்திட வேண்டும் என்பது போன்ற கோரிக்கைகளை அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகள் இன்றைய தினம் தேர்தல் ஆணையரிடம் முன்வைப்பதற்கான திட்டங்களை வைத்திருக்காங்க. குறிப்பாக இந்த அரசியல் கட்சி பிரதிநிதிகள் கூட்டத்தில் ஒவ்வொரு கட்சிகளிலும் இருந்தும் 2 பிரதிநிதிகள் பங்கேற்கக்கூடிய வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. சரியாக கூட்டம் தொடங்கி இருக்கக்கூடிய சூழலில் ஒவ்வொரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கும் 10 நிமிடங்கள் நேரம் என்பது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த குறிப்பிட்ட நேரத்திற்குள் அவர்கள் கட்சி சார்பில் இந்த தேர்தல் தொடர்பாக வைக்கக்கூடிய கோரிக்கைகள் மற்றும் எதிர்பார்ப்புகளை அவர்கள் நேரடியாக முன்வைக்க இருக்காங்க.
சண்முகப்பிரியன், தமிழ்நாட்டினுடைய பிரதான கட்சிகளாக இருக்கக்கூடிய திமுக, அதிமுக சார்பில் என்ன மாதிரியான கோரிக்கைகள் முன்வைக்க வாய்ப்புகள் இருக்கு?
குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் இந்த தேர்தலுக்கான முன்னேற்பாடு பணிகள் என்பது அந்தந்த மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுடைய முன்னிலையில் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அனைத்து மாவட்டங்களிலையும் குறிப்பாக ஒவ்வொரு தொகுதி வாரியாக அந்த வாக்குச்சாவடிகள் என்பது கண்டறியப்பட்டு அவையும் பட்டியலிடப்பட்டிருக்கின்றன. இது மட்டும் இல்லாமல் அந்த தேர்தலுக்கான வாக்காளர் பட்டியல்கள் என்பதும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கின்றன. இந்த பட்டியல்களின் அடிப்படையில் அந்த விவரங்கள் அனைத்தும் அரசியல் கட்சிகளுக்கும் வழங்கப்பட்டிருக்கின்றன. எனவே பிரதானமாக இருக்கக்கூடிய இந்த கட்சிகள், குறிப்பாக நீங்கள் சொல்லியது போன்ற திமுக, அதிமுக உள்ளிட்ட பிரதான கட்சிகள் தங்களுடைய கோரிக்கைகளை தேர்தல் ஆணையரிடம் நேராக முன்வைப்பதற்கு இருக்காங்க. குறிப்பாக இந்த இரண்டு கட்சிகளுமே இந்த கூட்டத்தில் பங்கேற்கும் போது அவர்களுக்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் தாங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய கட்சிகள் சார்பிலிருந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த கோரிக்கை மற்றும் விவரங்கள் அடங்கிய ஒரு மனுவினை தேர்தல் ஆணையரிடமும் சமர்ப்பிக்க இருக்காங்க. எனவே ஆலோசனை கூட்டம் முடிந்ததற்கு பின்னர் தான் இந்த பாதுகாப்பு அம்சங்கள், இதர ஏற்பாடுகள் தவிர்த்து வேறு என்ன எதிர்பார்ப்புகள், கோரிக்கைகளை அவர்கள் தலைமை தேர்தல் ஆணையரிடம் முன்வைத்திருக்காங்க என்பது குறித்த விவரங்கள் முழுமையாக தெரிய வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக தற்போதைய சூழலில் இந்த தேர்தலுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் அதே நேரத்தில் நீங்கள் சொல்லியது போன்ற அந்த வாக்குப்பதிவு இயந்திரங்களில் எந்த ஒரு கோளாறும் இல்லாமல் நியாயமாக முறையாக தேர்தல் நடைபெற வேண்டும் என்ற அடிப்படையில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகள் குறித்த கருத்துக்களை அவர்கள் தெரிவிக்க இருக்காங்க. மற்றும் இந்த தேர்தல் தொடர்பான சில கோரிக்கைகளையும் முன்வைப்பதற்கு திட்டமிட்டிருக்காங்க.
விரிவான தகவல்களுக்கு நன்றி சண்முகப்பிரியன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.